துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களின் சிறப்புகள் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நன்மையான மாதங்களையும் நன்மையான நாட்களையும் நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அழிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹர் அப்புல்லாலும் உதவி செய்கின்றார் வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹத்திலே மிக கண்ணியமான அல்லாஹிடத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின்

துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாளுடைய சிறப்பை புரிவதற்கு

இந்த ஐயாமல் அஷர் துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்களை போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹிடத்தில் மிக உயர்ந்தது அல்லாஹிடத்தில் மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல்ஹி மாதத்துடைய பத்து நாட்கள் ரமதானுடைய இறுதி பத்துடைய இரவுகள் அல்லாஹிடத்தில் மிக உயர்ந்த அந்த சுடையல் அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் ஆம் ஜிஹாது அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு உயர்ந்தது ஆனால் ஒருவன் போராடுகிறான் செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ஏன் அவர்கள் சிறந்தது அல்லாஹு அபுல் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேற எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறான் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்துள்ளார் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சரக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாருடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்ற அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பதை சொல்கிறார் அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது அரிச வதை அல்லாஹல சொல்லுகிறார்கள் முதல் இரண் இரண்டு அடிப்படை புரிவது முதல் அடிப்படை அரிச வதை அல்லாவன என்ன என்ன சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் ராஜ மாதத்திலே நுண் வைத்ததில் ஏன் பத்து நாளும் ஒரு நாள் நுண் வைக்க முடியாது ஏன் பத்தாவது நாளில் ஐந்து வருகிறது அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் ஒன்பது நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி அல்லா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுன் முஸ்மித் முகத்தமுன் அல கவுலின் மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மரதையில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மரதையிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் ஐசர் எல்லாமே இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது இந்த அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நோன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்து முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது சிறப்புகளை பற்றி தெரியும் பாதையில் ஒருவர் முகத்தை ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹு அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வரக்கூடிய யவ்ம அரஃபா அரஃபாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மா மின் யவ்மின் அக்ஸர மின் அயுஅதிக அல்லாஹ் ஃபீஹ மின் நார் மின் யவ்ம அரஃபா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அது அரஃபாவுடைய நாள்தான் அரфаவுடைய நாளில் அல்லாஹ் முதலானத்திற்கு வருகிறார் எப்படி வருகிறார் ஏன் வருகிறார் தெரியுமா அல்லாஹ் வருகிறார் அல்லாஹ் வருகிறார் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருகிறார் என்ன செய்வான் டுட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் араபஹுலா அவர்கள் எதை விரும்பிகிறார்கள் மீது ஒரு ஹதீஸில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே கூடியிருக்கக்கூடிய இருக்ககூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்ய வேண்டும் முஸ்லிமளை முஃமின்களை அல்லாஹ் குவா அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அலை சொல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமிங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமிங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமுயோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒருவருடைய பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள் துாக்களில் மிக சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னாள் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது இல்ல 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 அல்லா வஹூ லா சொல்லிக்கலாம் அரசாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடியவர்களே இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மோம்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் அப்பல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பார்